பிரபலங்களின் வாழ்க்கையில் சவால் நிறைந்ததாக இருக்கிறது. AR ரகுமானின் விவாகரத்துக்கு காரணமே இதுதான். சாய்ராவின் வழக்கறிஞர் கொடுத்த விளக்கம். இசையமைப்பாளர் AR ரகுமானை பிரிவதாக அவருடைய மனைவி saira banu சார்பாக வழக்கறிஞர் VANDANA SHAH நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து விவாகரத்து பற்றி பேசியிருக்கும் தகவல்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. கடந்த சில மாதங்களாகவே tamil சினிமா பிரபலங்கள் பலர் எதிர்பார்க்காத வகையில் விவாகரத்து செய்தியை அறிவித்து வருகிறார்கள். காதலித்து திருமணம் செய்த சமந்தா நாகசைதன்யாவை விவாகரத்து செய்து இருந்தார். அதுபோல தனுஷ் ஐஸ்வர்யாவை பிரிந்து விட்டதாக கூறியிருந்தார். GV Prakash சைந்தவியை பிரிந்து விட்டதாக அறிக்கை வெளியிட்டார். சமீபத்தில் ஜெயம் ரவி ஆர்த்தியை பிரிந்து விட்டதாக கூறியிருந்தார். இவர்களின் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வரிசையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நேற்று இசையமைப்பாளர் AR ரகுமானின் மனைவி சாயிரா AR ரகுமானை விவாகரத்து செய்வதாக அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து ரகுமானும் அந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருந்தார். நேற்றையிலிருந்து AR Rahman Saira விவாகரத்து செய்திதான் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக விவாதிக்கப்படுகிறது. இவர்கள் இருவரும் ஏற்கனவே பேசிய பேட்டிகள் கூட தற்போது ட்ரெண்டாகி கொண்டிருக்கிறது. இசை புயல் என்று எல்லாராலும் செல்லமாக அழைக்கப்பட்டு வரும் AR Rahman வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய சூறாவளியா என்பது பலருடைய கேள்வி. பலருடைய காதலுக்கு தூது சொல்லும் பாடல்களை உருவாக்கிய AR Rahman வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனையா என்றும் பலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். விவாகரத்து என்பது சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களின் முடிவு. அவர்கள் இதை ஒரே நாளில் எடுத்திருக்க மாட்டார்கள். பல நாட்கள் யோசித்துத்தான் இந்த முடிவு எடுத்திருப்பார்கள். அதனால் அதை பற்றி யாரும் பேச வேண்டாம் என்று ரகுமானின் ரசிகர்களும் கருத்து கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று சாயிரா அவருடைய கணவர் AR ரகுமானை பிரிவதை பற்றி வழக்கறிஞர் வந்தனா தான் அறிக்கை வெளியிட்டு இருந்தார். இந்த நிலையில் இன்று ஒரு பொது நிகழ்ச்சியில் பேசிய வந்தனா விவாகரத்து குறித்து பகிர்ந்து இருக்கிறார். அதில் பிரபலங்களின் திருமண வாழ்க்கையில் அதிலும் பாலிவுட் விவாகரத்துக்கு காரணம் கள்ள தொடர்பு கிடையாது, போர் அடிப்பதுதான் காரணமாக இருக்கும். பிரபலங்கள் ஒருவரை திருமணம் செய்து போர் அடித்தவுடன் அவரை பிரிந்து மற்றொருவரை திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஒன் நைட் ஸ்டாண்ட் எல்லாம் சர்வசாதாரணமாகிவிட்டது. போரடிப்பதால் தான் உறவுகள் முறிந்து போகிறது. பிரபலங்களின் வாழ்க்கை வித்தியாசமானது. சினிமா பிரபலங்கள் மட்டுமல்ல, பெரும் பணக்கார குடும்பங்களிலும் இது நடக்கிறது. கணவர் அல்லது மனைவியின் அப்பா, சகோதரர், மாமனார் ஆகியோரால் பிரபலங்களின் வாழ்க்கையில் சவால் நிறைந்ததாக இருக்கிறது. இதனை பொதுவாக கூறினேன் என்று அவர் அதில் பேசியிருக்கிறார். அதோடு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் அதிகமான விவாகரத்து எதனால் நடக்கிறது என்று பல வீடியோக்களில் பேசியிருக்கிறார். இதுவரைக்கும் வந்தனா யார் என்று தெரியாமல் இருந்தவர்களுக்கு கூட இப்போது இவர் யார் என்று அதிகமாக தேடி பார்க்கிறார்கள். சமீராவின் வழக்கறிஞராக இவர் அறிக்கை வெளியிட்டதை தொடர்ந்து இவர் பேசிய பழைய வீடியோக்களோடு ar rahman மற்றும் சைராவின் வாழ்க்கையை தொடர்பு படுத்தியும் சிலர் பேசி வருகிறார்கள். ar ரஹ்மானின் மூத்த மகளுக்கு சமீபத்தில் தான் திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணத்தில் மொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருந்தனர். ஆனால் நேற்று ar rahman மற்றும் சாயிரா இருவரும் தங்களுடைய விவாகரத்து செய்தியை இணையத்தில் பதிவிட்டதும் அவருடைய மூத்த மகள் கையெடுத்து கும்பிடுவது போன்ற ஈமோஜியை பகிர்ந்து இருக்கிறார். அதுபோல ar ரஹ்மானின் மகன் இந்த விஷயத்தில் யாரையும் விமர்சிக்காதீர்கள், எங்களுக்கு பிரைவேசி தாருங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.